தினம்ஒருதிருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 12வது அதிகாரம் நடுநிலைமை 117வது குறள். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இந்த குறளின் விளக்கம்: நடுநிலைமையோடு நன்மையான செயல்களிலேயே நிலைத்து இருப்பவனின் தாழ்ச்சியையும் கேடு என்று உலகம் ஒருபோதும் கொள்ளாது. அதாவது ஒரு நடுநிலையாளர் நீதியோடும் நேர்மையோடும் நடுநிலையோடும் அறநெறியோடு வாழ்ந்து நிலைச்சிருக்கிற ஒருத்தர் சூழலால் வறுமையாலும் பொருளாதார தாழ்வாலும் இருக்கும்போது இந்த உலகம் அவரை வைதல் அப்படின்னா திட்டுறது. இந்த உலகம் அவரை வையாதான், திட்டாதான், ஒரு தாழ்ச்சியாக தாழ்வாக பேசாதான். அவர் நடுநிலையாளர். அவர் எத்தனை வறுமையாக இருந்தாலும் அவர் நடுநிலையோடு நின்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டுறாரு. வறுமை அவருக்கு ஒரு பெரிய பொருட்டே இல்லை, வறுமையால் அவருக்கு ஒரு கேடு வராது அப்படின்னு சொல்லுவாங்களாம். நடுநிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என கொள்ளலாகாது உலகு. நீதி என்னும் அறவாழ்வு வாழ்ந்தும் ஒருவன் வறுமைப்பட்டு போவான் என்றால் அதை வறுமை என்று உயர்ந்தோர் எண்ணவே மாட்டார். ஒருத்தர் நீதியோடு வாழ்ந்து அந்த நீதியோடு வாழ்ந்ததால் ஒரு வறுமையும் ஒரு தாழ்வும் வருது அப்படின்னா, ஒரு உயர்ந்தோர் அவரை பொருளாதாரத்தில் இருக்க தாழ்வை ஒரு தாழ்வாகவே நினைக்க மாட்டாங்களாம். உயர்ந்தோர் அவரை தாழ்வாக நினைக்கவே மாட்டாங்களாம். நடுநிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவனுக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. நீதியோட ஒருத்தர் நின்று அதனால் அவருக்கு செல்வம் வராமலும் பொருளாதாரம் வராமலும் வறுமை மட்டுமே இருக்குது அப்படின்னா அவரை இந்த உலகமோ சான்றோர்களோ தாழ்வாகவும் தரம் குறைவாகவும் பேசவே மாட்டார்களாம். அவர் நடுநிலைவாதி, அவருக்கு பொருளாதாரம் இல்லை என்றாலும் பொருளாதாரம் அந்த நடுநிலை தவறாமல் வாழ்கிறதுனால அவரோட வறுமை அங்கே வறுமையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம்.